Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு மசாலா வீட்லேயே அரைச்சி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் மட்டன் வந்து ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் மாற்றிட்டு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு, இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை அஞ்சு விசில் விட்டு எடுத்தாலே போதும், மட்டன் நல்லா வெந்துடும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது அரை கிலோ குழம்புக்கான அளவு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் அரிசி, ஒரு டீஸ்பூன் உளுந்து, நாலு வரமிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஜாஸ்தியாக கூட போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் குருமிளகு, கால் டீஸ்பூன் கசகசா, சின்னதாக பட்டை, ரெண்டு கிராம்பு. இப்போ ஒரு கடாயில் கடாய் நல்லா காஞ்சதும் அதில் தண்ணி எதுவும் இல்லாமல் இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா வணக்கணும். அரிசி வந்து நல்லா பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வணங்கணும், கருக விடக்கூடாது. இது வந்து நான் ஒரு அரை கிலோக்கான மெஷர்மெண்ட் தான் சொல்லியிருக்கேன். இது ஒன் கேஜி அப்படிங்கும்போது நீங்கள் இதில் வந்து டபுளாக கூட போட்டுக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இது சீக்கிரம் குக் ஆயிரும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது தனியாக ஆறட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு கரண்டி எண்ணெய், ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திருக்கேன். இது கூட அஞ்சு பல் பூண்டு சேர்த்தி நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வணங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். அதையும் நல்லா வணக்கிக்கோங்க. இது நல்லா குக் ஆகணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வணக்கி வச்சுருக்க ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் அதையெல்லாம் வந்து நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போது ஆற வச்சுருக்க வெங்காயம், தக்காளி இதை வந்துட்டு நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மட்டன் நல்லா ஆவி அடங்கிடுச்சு. இந்த மட்டன் வந்து நம்ம தனியாக மட்டன் தனியாக தண்ணி தனியாக தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வணக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு குக்கரில் குக்கர் நல்லா காஞ்சதும் ஒரு கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அதை நல்லா எண்ணெயிலே வதக்க விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி வெங்காயம் பேஸ்ட் அதை வந்து ஃபர்ஸ்ட்டு நல்லா போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதும் வேக வச்சுருக்க மட்டனை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க அந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் அந்த பவுடரை வந்து நம்ம ஃபுல்லாக சேர்த்துட்டு அதையும் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அந்த மசாலா நல்லா நம்ம கலந்து விட்டாச்சு. இது கூட வேக வச்சு எடுத்த மட்டன் தண்ணியை இதில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மட்டன் வேக வச்சுருக்கும் போதும் உப்பு போட்டோம். அது கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு பின்னாடி மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தீங்கனாலே போதும், ரெடி ஆகிடும். நீங்கள் இந்த டைமில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் பால் கூட அரைச்சி இதில் சேர்த்திக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் பால் எதுவுமே சேர்த்துக்கல. அவ்வளோதான். இப்போ விசில் விட்டு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தாளித்து சேர்த்துக்கலாம். இந்த தாளிக்கிற வீடியோ மட்டும் என்னோட டெலிட் ஆகிடுச்சு. ஒன்றுமே இல்லைங்க, தேங்காய் எண்ணெய், அதில் கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை, வரமிளகாய் இதை மட்டும் சேர்த்தி தாளித்து கொட்டிக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியான, சீக்கிரமாகவும் ஈஸியாகவும் பண்ணக்கூடிய சூப்பரான மட்டன் குழம்பு தான் இது. நீங்கள் இது வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.